அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா அண்ணன் விஜய் அண்ணனுக்கு தான். ஏன்னா 27ஆம் தேதி, அக்டோபர் 27ஆம் தேதி வந்து அண்ணன் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சிக்கு வந்து மாநாடு நடத்தினார். அதுக்கு நான் முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அந்த 27 ஏன் செலக்ட் பண்ணான்னு தெரியல. ஏன்னா தென் மாவட்டத்தில் வந்து 24லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இங்கே வந்து தென் மாவட்ட திருவிழான்னு சொல்லுவோம் நாங்கள். தேசியம் தெய்வத்துக்காக வாழ்ந்த ரெண்டு மன்னர்கள், ரெண்டு அரசர்கள், ரெண்டு சித்தர்கள், ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும். குறிப்பாக சொன்னால் 27ல் வந்து மருதுபாண்டியர் குரு பூஜை இருக்குது. அப்போ இந்த தென் மாவட்டத்தோட ஒரு புனிதமாக கருதப்படக்கூடிய 24லேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே இந்த மாநாடு நடத்த வேண்டிய தேவையில்லை. நீங்கள் நடத்துங்க, இது வந்து ஒரு நீங்கள் உங்களோட உரிமை. ஆனால் வந்து இந்த டேட்டில் நடத்தணுன்றது தேவை கிடையாது. அப்புறம் குறிப்பாக 30ஆம் தேதி தீபாவளி இருக்குது. இந்த அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறது கூட உங்களுக்கு மனசு வரல. ஆனால் 30ஆம் தேதி இந்துக்களோட திருவிழா சொல்லக்கூடிய தீபாவளி இருக்குது. அப்போ அந்த தீபாவளிக்கு நீங்கள் வந்து உங்கள் ரசிகராக இருக்கவங்களும் கொண்டாடக்கூடாது. சம்பாரித்து அவன் வந்து வருஷத்தில் ஒரு நாள் தான் அந்த குழந்தைகளுக்கு புது ட்ரெஸ்ஸு வெடி எல்லாமே கொடுக்குற அந்த ஒரு வருஷம் அந்த குழந்தைகளோட சந்தோஷமாக அந்த ஒரு நாள் தான் தீபாவளிக்கு. சம்பாரித்த காசை ரசிகர்ன்ற பொருளை அங்கே வந்து செலவு பண்ணிட்டு வந்துடணும். தீபாவளிக்கு எத்தனோட குடும்பங்கள் வந்து பிரச்சனையில் இருக்குன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கல. அதனால் 27ஆம் தேதி நீங்கள் வச்சது மிகப்பெரிய தப்பு. முடிஞ்சால் டேட்டை மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உண்மையாக மாமன்னர் மருதுபாண்டியர்களையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களையும் நேசித்த யாருமே அந்த மாநாட்டை வந்து கலந்துக்கிற மாட்டாங்க. 30ஆம் தேதி தன்னோட குடும்பத்துக்காண்டி இருக்கணும், தன்னோட குடும்பத்துக்காண்டி தன்னோட உழைப்பில் வந்த காசை வந்து செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாநாட்டில் கலந்துக்கிற மாட்டாங்க. இது மாநாடு வந்து மிக அந்த டேட்டில் அறிவித்தது தப்பு, மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு பணிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.